குண்டலினி என்பது யோக மரபில் குறிப்பிடப்படும் ஒரு சக்தியாகும். இது உடலின் அடிப்பகுதியில் பாம்பு போன்ற வடிவில் சுருண்டு கிடக்கும் மூலசக்தி அல்லது உயிர் சக்தியாகும். குண்டலினி சக்தியை விழித்தெழுப்புவது ஆன்மீக வளர்ச்சிக்கான முக்கிய வழியாகும். குண்டலினி யோகத்தில் இது முதுகுத்தண்டின் அடிப்பகுதியில் சுருண்டு கிடக்கும் ஒரு சக்தியாக கருதப்படுகிறது. இது குண்டலினி சக்தியை எழுப்பி அதை உடல் முழுவதும் மேலே கொண்டு சென்று ஆன்மீக விழிப்புணர்வை அடைவதை நோக்கமாக கொண்ட ஒரு யோகா பயிற்சியாகும். பல பயிற்சிகள் உள்ளன. மூச்சு பயிற்சிகள், தியானம், அசனங்கள் போன்ற முறைகள் மூலம் குண்டலினி சக்தி செயல்படுத்தப்படுகிறது. இதன் மூலம் நமது மனம், உடல் மற்றும் ஆவியெல்லாம் சமநிலையில் வருகிறது. குண்டலினி எழுச்சி ஆன்மீக விழிப்புணர்வு, ஆழ்ந்த ஆனந்தம் மற்றும் தனிப்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று நம்பப்படுகிறது.